நண்பர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னா, நாம் எவ்வளோ வீடியோ போட்டாலும் சரிங்க, எவ்வளோ பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக நம்ம வீடியோ சொன்னாலும் சரிங்க, நமது உறுப்பினர்கள் கேட்குற கேள்வி திருப்பி திருப்பி அதே கேள்வி தான் கேட்குறாங்க. சரியா? கேட்குற கேள்வி வந்து அதே கேள்வியாக தான் இருக்குது. ஸோ அவங்களுக்காக இந்த ஒரு வீடியோ. நண்பர்களே, அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, எம்டிக்கு எப்போது Bail கிடைக்கும்? சரியா? எம்டிக்கு எப்போது Bail கிடைக்கும்? Bail கிடைக்குமா கிடைக்காதா? கடைசியாக வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, அதாவது எம்டி பற்றி கடைசியாக வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இது கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி நமது my we three உறுப்பினர்கள் பலர் இல்லை, சிலர். ஏன்னா பலர்லாம் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. சரியா? அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பலரும் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. நிறைய சோஷியல் மீடியா பார்க்குறாங்க, யூடியூப் பார்க்குறாங்க, ஃபேஸ்புக் பார்க்குறாங்க. ஸோ எல்லாமே அவங்களுக்கு தெரியுது. ஆனால் சில நபர்கள் மட்டும் கேட்ட கொஷினே திருப்பி திருப்பி கேட்குறாங்க. ஏன்னா வந்து அவங்க சோஷியல் மீடியா ஃபாலோ பண்ணுறதில்ல, ஆப் வந்து சரியாக கவனிக்கிறதில்ல, ஆப்பை வந்து லாகின் பண்ணுறதில்ல. ஸோ இதால் வந்து அந்த கொஷினை வந்து திருப்பி திருப்பி அவங்க நம்மக்கிட்ட கேட்குறாங்க. சரி, பரவாயில்ல, இருக்கட்டும். நண்பர்களே, கடைசியாக வந்த தகவல் என்னன்னா, அதாவது இந்த கொஷின் எழுப்புனாங்க இல்லையா, கடைசியாக வந்த தகவல் என்னன்னா, ஃபஸ்ட்டு பெயிலு பெயிலுக்கான மனு தாக்கல் இன்னும் நடைபெறவில்லை. சரிங்களா? பெயிலுக்கான மனு தாக்கல் இன்னும் அவங்க அப்ளை பண்ணல. இது வந்து பார்த்திங்கன்னா எப்போ அப்ளை பண்ணுவாங்கன்னா, அநேகமாக இந்த ஆகஸ்ட்டு ஃபிஃப்டீன்த்து, சரிங்களா, ஆகஸ்ட்டு ஃபிஃப்டீன்த்து வரப்போகுது. இது கழிஞ்சி, ஏன்னா நம்ம அதுக்கு முன்னாடியே வந்து நிறைய வீடியோக்கள்லாம் சொல்லியிருந்தாங்க, ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ளே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பட் வந்து இப்போதைக்கு வாய்ப்பு குறைவு. எப்படியா இருந்தாலும் அடுத்த வாரம் என்னங்க, அடுத்த வாரத்தில் அவங்க கண்டிப்பாக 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 Bail மனு தாக்கல் செய்ய போகிறாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்த வாரம் Bail மனு தாக்கல் செய்தால் இதுக்கு ஹியரிங் எப்போ வரும், இதுக்கு ஆர்கியூமெண்ட் எப்போ போகும் அப்படின்லாம் பார்த்தா அதுக்கு அடுத்த வாரம்.
சரிங்களா? ம் அடுத்த வாரம் என்னது பெயிலுக்கான மனு தாக்கலை, அதுக்கு அடுத்த வாரம் இந்த இயரிங் வந்து ஆர்கியூமெண்ட்டு போகும். இதுக்கு அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த பெயில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி உள்ளது. சரிங்களா? இதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா MD பற்றிய பெயில் இதுதான் கரெக்டான அப்டேட்டு. சரியா? நிறைய சோஷியல் மீடியாவில் பெயில் மனு தாக்கல் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. தயவுசெய்து அதை நம்பாதீங்க. இந்த செகண்டு வர இந்த வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்க இல்லையா, அந்த செகண்டு வரை வந்து பார்த்திங்கன்னா பெயில் மனு வந்து இன்னும் தாக்கல் செய்யப்படவில்லை. இதுதான் உண்மை. இதற்கான முழுமையான விளக்கம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக அடுத்த வாரம் நமக்கு கிடைச்சிரும். சரிங்களா? ம் அதால் வந்து நமது my we three உறுப்பினர்கள் சொல்வது என்னவென்றால், நீங்கள் இன்னும் சில காலங்கள் காத்திருங்கள். சரிங்களா? அநேகமாக போனால் இந்த ஒன் மந்த்து முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி கூட வச்சுப்போமே. சரிங்களா? அதாவது பெயில் மனு தாக்கல் பண்ணி ஆர்கியூமெண்ட்டு பண்ணி அவர் வெளியே வர்றதுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் எண்டுனா கூட நமக்கு செப்டம்பர் ஃபஸ்ட்டு வாரத்தில் வந்து நமக்கு ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகிடும். அதேமாதிரி பேமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாம். அடுத்து வந்து இந்த பெயில் மனு கிடைத்து நமது சார் MD வந்து வெளியே வந்தவுடன் முதல்ல எந்த பணிகளை வந்து அவர் மேற்கொள்வார், இதுவும் வந்து கொஞ்சம் வினா வந்து போயிட்டுருக்கு. இதற்கான கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நம் MD வெளியே வந்தவுடன் முதல்ல நமது ஆப்பை வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கப்படுகிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நமது my we three உறுப்பினர்களுக்கு பேமெண்ட் சம்மந்தமான அறிவிப்புகளை ஒன் பை ஒன்னாக எப்படி ஒன் பை ஒன்னாக அவர் வெளியிடுவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. சரிங்களா? எனவே வந்து பேமெண்ட் சம்மந்தமான அனைத்து அறிவிப்புகளும் நீங்கள் கண்டிப்பாக அடுத்த மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எனவே மற்ற விஷயங்களை வந்து கவனம் செலுத்துங்கள். உங்களுடைய அன்றாட பணிகளை கவனம் செலுத்துங்கள். கண்டிப்பாக உங்களோட அமௌண்ட்டு எங்கேயும் போகாது, கண்டிப்பாக எங்கேயும் போகாது, நமது அக்கௌண்ட்டுக்கு வரும். எம்டிக்கு கண்டிப்பாக பெயில் கிடைக்கும். முன்ன பின்ன சில விஷயங்கள் ஆகலாங்க, ஆனால் வந்து கரெக்டாக பெயில் கிடைக்குங்க. இந்த முறை முன்ன கொஞ்சம் Bail கிடைக்காம போனதுக்கெலாம் நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஆனால் இப்போது பெயில் கிடைக்கிறதுக்கே ரீசன்ஸ் நிறைய இருக்குது. எனவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ தாராளமாக நம்பலாம், சரிங்களா? எனவே நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நமது எம்டிக்கு வந்து பெயில் கிடைப்பது உறுதி, உறுதி, உறுதி. நீங்கள் சப்போஸ் உங்கள் ஆப்பு வந்து ஒர்க் ஆகலைன்னா நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி நீங்கள் போயிட்டு அவங்களுடைய my V three ads வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அழகாக டவுன்லோட் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக ஒர்க் ஆகுது, சூப்பராக ஒர்க் ஆகுது. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா தினந்தோறும் உங்களுடைய அமௌண்ட்டை நீங்கள் உங்களுடைய சீலிங்கை வந்து அடிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக எல்லா அமௌண்ட்டும் அடித்து சேர்த்து வைங்க. இதில் ஒரு டவுட்டு வரும், அமௌண்ட்டு இவ்வளோ சேர்த்துட்டோம், இவ்வளோ அமௌண்ட்டு கொடுப்பாங்களா அப்படின்லாம் வந்து உறுப்பினர்கள் வந்து கொஷின்ஸ் கேட்குறாங்க. கண்டிப்பாக எவ்வளோ அமௌண்ட்டு ஒன் லேக் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்து வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து அவர் சொல்கிறது அதுதான் திருப்பி திருப்பி, நீங்கள் உங்களுடைய அன்றாட பணிகளை நீங்கள் செய்யுங்க, உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை அச்சீவ் பண்ணி வைங்க, நான் கண்டிப்பாக திரும்பி வந்து அந்த அமௌண்ட்டு வந்து நான் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வர வச்சுருவேன் அப்படின்ற மாதிரி ரீசெண்டாக கூட ஒரு குடும்ப உறுப்பினர்கிட்ட வந்து நமது MD ஜெயிலில் வந்து சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாரு. எனவே வந்து நீங்கள் அந்த பணிகளை மட்டும் பாருங்கள். சோஷியல் மீடியாவை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிங்க, நெகட்டிவ் வீடியோக்களை பார்க்காதீங்க. நிறைய திட்டங்கள் வரப்போகுது. கண்டிப்பாக இனிமேல் வந்து நம்ம இந்தியாவிலே உலகத்திலே நம்பர் ஒன் நிறுவனமாக மாறப்போகுது. அது கண்டிப்பாக எல்லோரும் பார்க்கத்தான் போகிறாங்க. அப்போ வந்து நமது my v three ஆட்ஸை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். எனவே தயவுசெய்து இனிமேல் வந்து நெகட்டிவ் வீடியோக்களை பார்க்காதீங்க, கொஞ்சம் பொறுங்க. MD வெளிவர போகிறாரு, அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.